DanTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வருடம் மிக மகிழ்ச்சியாக இந்த ஜனவரி முதலாம் தேதி ஆரம்பமாகின்றது. ஆக இந்த வகையிலே புதியன செய்வோம், புதுமைகள் செய்வோம், புதியவராய் நாங்கள் வாழ்ந்திடுவோம் என்ற வகையிலே ஒளி பொருந்திய இந்த அருமையான இந்த புதிய ஆண்டில் நாங்கள் எல்லோரும் மிக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இந்த ஆண்டை வரவேற்போம். வரவேற்று நல்ல பணிகள் செய்வோம். இதுதான் அவ இந்த வருடத்தினுடைய தொனி, தொண்டுகள் செய்வோம். ஏழை மக்கள், கஷ்டப்படுகின்ற மக்கள் எல்லோருக்கும் உதவிகள் செய்வோம். அடுத்ததாக நாங்கள் முயற்சிகள் செய்வோம். மிக கடுமையாக உழைப்போம். உழைப்பின் வளரா உறுதிகள் உளவோ. ஆகும், நாங்கள் மிக கடுமையாக உழைக்கின்ற பொழுது பல வெற்றிகளை நாங்கள் பெறுவோம். இதுதான் மிக முக்கியமானது. ஆக இந்த புது வருடத்திலே நம்பிக்கையோடு, இந்த ஒளி பொருந்திய புது வருடத்தில் நம்பிக்கையோடு ஆக்கத்திறன் உள்ளவர்களாக புதியவற்றை படைப்போம். மிக மகிழ்ச்சியாக எல்லோருக்கும் உதவி செய்து வாழ்வோம். சவால்களுக்கு மிக சாதுரியமாக முகம் கொடுப்போம். அப்போ மிக பல சவால்கள் இருக்கின்றன, மிக பல பிரச்சனைகள் இருக்கின்றன. அவற்றுக்கு மிக வெற்றிகரமாக முகம் கொடுக்க வேண்டும். மிக புத்திசாலித்தனமாக செயலாற்ற வேண்டும். இதுதான் மிக முக்கியமானது. அப்போ அதில் நீங்கள் உணர்ச்சி வசப்படக்கூடாது. உணர்ச்சி வசப்பட்டு டென்ஷன் பட்டு மன அழுத்தத்தோடு நீங்கள் ஏதாவது தீர்மானங்களை மேற்கொண்டால் அது தவறாகிவிடும். ஆகவே நீங்கள் எல்லோரும் இந்த புதிய வருடத்திலே தீர்மானம் எடுக்க வேண்டும். நீங்கள் நம்பிக்கையோடு மிக உறுதியாக, சில நேரங்களில் மிக பொறுமையாக, பொறுத்தார் அரசாழ்வார், பொங்கினார் காடாழ்வார் என்று இருக்கிறது. ஆக நீங்கள் பொறுமையாக இருந்து சாதிக்க வேண்டும். உணர்ச்சிக்கு உணர்ச்சி, பதிலுக்கு பதில் அப்படி என்று இருக்காமல் சில விடயங்களை விட்டு கொடுத்தல், பாருங்கள், அவ விட்டு கொடுத்தால் முரண்பாடுகள் குறையும், முரண்பாடுகள் தீரும். புரிந்துணர்வு. பாருங்க, உங்களோட வேலை செய்வர்களை, உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவர்களை, அயல் வீட்டவர்களை சற்று புரிந்துணர்வோடு அவர்களோட அணுகுங்கள். அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். உங்களைப் போல அவர்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கின்றன. மனிதர்கள் எல்லோருக்கும் பிரச்சனைகள் இருக்கின்றன. இந்த பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவதற்கு உங்களால் ஆன உதவிகளை செய்யுங்கள். அப்ப ஆக மனிதத்துவம் பொருந்திய வருடம் இருபத்தைந்தாவது வருடம். இந்த வருடத்தினுடைய கால் நூற்றாண்டு நிறைவடைகிறது. பாருங்கள், அப்போ நாங்கள் இப்பொழுது இருபத்தோராம் நூற்றாண்டின் அடுத்த பாகத்தில் கால் வைக்கின்றோம். மிகப்பெரிய அரசியல் மாற்றங்கள், மிகப்பெரிய விஞ்ஞான தொழில்நுட்ப மாற்றங்கள், மிகப்பெரிய சேஞ்ச். இன்னும் இருபத்தைந்து வருடத்திலே இனி நீரில் தான் வாகனங்களோட போகின்றன. எந்த நாட்டிலே நீர் இருக்கின்றதோ அந்த நாடு தான் பொருளாதாரத்தில் உயர்ந்த நாடு. ஆக இன்னும் இருபத்தைந்து வருடத்தில் ஏழைகளே இருக்க மாட்டார்கள். ஒரு மிகப்பெரிய யுக புரட்சி ஒன்று பூமியிலே மனிதர்கள் சார்பாக ஏற்பட போகின்றன. இதற்கு எங்களுடைய பிள்ளைகளையும் எங்களுடைய எதிர்கால சந்ததியையும் தயாராக்க வேண்டிய மிக உன்னதமான இடங்களாக நமது வீடும் பாடசாலைகளும் ஊடகங்களும் சமூகமும் நாடும் இருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய நாடு இப்பொழுது ஒரு புதிய சுபீட்ச பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஆக இந்த வருடம் எல்லோருக்கும் ஒளி பொருந்தியதாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.